அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டு தோப்புங்க. நல்லா பாளையூர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த வீடியோவில் தெரிய தோப்பு தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லைங்க. கட் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூற்றம்பது அடி உள்ளே வரணுங்க. வாய்க்கால் தண்ணி வாய்ங்க, பிஏபி உண்டுங்க இதுக்கு. கரெக்டாக எண்பது சென்ட்டுங்க. இன்னொரு ஆறு மாதத்தில் பாலை தள்ளிடுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தோரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாமே தோப்பு தானுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.